முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெற்று வருகின்றதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதற்கமைய யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது தமது பொறுப்பாகும் என அவர் குறிப்பிட்டார். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் நேற்று நடைபெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் சம்பவம் தொடர்பில் மூன்று ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் அங்கு இரும்பு திருடப்பட்டதாக தெரிய வந்துள்ளதுடன் அந்த இரும்பு கடத்தலில் மூன்று ராணுவத்தினர் ஈடுபட்டதாக தெரிய வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அதற்கமைய மூன்று ராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.